ஒரு மாதத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒயின் ஷாப் வந்து ஃபுல் பார்த்தீங்கன்னா லீவு தான். அப்போல்லாம் மாட்டினோம்னா முடிஞ்சு போயிட்டு ஃபைன் அடித்து ஜெயிலில் போட்டுறாங்க, வேறு ஒன்றும் பண்ண முடியாது. அப்புறம் பார்த்தீங்கன்னா என்னோடய ரூமில் வந்து ஒன்று காணும். என்னன்னு பார்த்தீங்கன்னா, சரி 2 வருஷம் முடிச்சு சரி தலபாத்தாச்சும் விசா கேன்சல் பண்ணி ஒரு பைக்கை போட்டு இல்லை ஒரு காரை போட்டு ஃப்ரீ விசா அடித்து தலபாத்தாச்சும் நம்ம சொந்த தொழில் மாரி பண்ணோம், ஏன் இன்னொருத்தவங்கள்ட்ட வேலை பார்த்துக்கிட்டு. இப்போ என்ன ஒரு பஞ்சாயத்து ஆகிட்டு பார்த்தீங்கன்னா, கிளாஸ். வணக்கம் 3venthar, good morning நண்பா, எல்லாம் எப்படி இருக்கீங்க? வீடியோ போட்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப நாள் ஆகிட்டு. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா புதன் கிழமை. ஸ்கூல் ட்ரிப்பெல்லாம் காலையிலே முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்துட்டு பெரிய கார்லாம் பார்த்தீங்கன்னா தொடச்சி விட்டுட்டேன். மேடம் வந்து ஃபோன் அடித்து மேடத்தோட அம்மா வீட்டுக்கு போயிட்டு ஏதோ ட்ரெஸ் வாங்கணும்னு சொல்லிட்டாங்க. நான் வந்து பார்த்தீங்கன்னா 11 மணிக்கு வேறு ஸ்கூல் போகணும், அதனால் அங்கே தான் போய்கிட்டு இருக்கேன். வாங்க அப்படியே பேக் கேமரா மாற்றிக்கிட்டு இன்றைக்கிட்டே நமக்கு எப்படி போகுதுன்ட்டு கண்டினியூ பண்ணுறேன். வழக்கம் போல் ஒரு லைக் போட்டு விடுங்க நண்பா. வாங்க பாப்பா. வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடம் உங்களுக்கு ஆல்ரெடி காமிச்சிருப்பேன். இதுதான் பார்த்தீங்கன்னா பஹ்ரீனோட மெயின் இடம். அதாவது பார்த்தீங்கன்னா சரக்கு கடை, வேறு ஒன்றும் இல்லை. இப்போ ரைட்டு போனோம்னா பார்த்தீங்கன்னா சரக்கு கடை இருக்குது. சரக்கு கடைலாம் இப்போ கிடையாது நண்பா. அதாவது இப்போ நம்ம நோன்பு ஸ்டார்ட் ஆகிட்டாவே பஹ்ரீனை பொறுத்தளவுக்கு அந்த ஒரு மாதத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒயின் ஷாப் வந்து ஃபுல் பார்த்தீங்கன்னா லீவு தான். இது பாருங்க. ஸோ போங்க போங்க போங்க. இப்போ இதில் வந்து நம்ம ரைட்டு எடுத்து போனோம்னா உள்ளே பார்த்தீங்கன்னா கடை இருக்குது. போனோம்னா கடை கிடையாது. அதாவது நமக்கு ஒரு மாதத்துக்கு பார்த்தீங்கன்னா சரக்கு கடை வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் வந்து க்ளோஸு தான். உங்ககிட்ட இந்த ஒரு மாதத்துக்கு இந்த ஒயின் ஷாப்லாம் லீவுன்னு சொன்னோம் பார்த்தீங்களா? ஆனால் வந்து கடை லீவு. இதுலேயே வந்து இங்கே சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா முன்கூட்டியே வந்து பார்த்தீங்கன்னா சரக்கெல்லாம் வந்து வாங்கி வண்டியில் வச்சுப்பாங்க. அதாவது வண்டியிலங்கிற பாருங்க, ஒரு காட்டன்லேயே ஒரு 3-4 காட்டன் பார்த்தீங்கன்னா அவங்க ரூமில் வந்து எடுத்து போட்டுருவாங்க. இப்போ வந்து உதாரணத்துக்கு வந்து இப்போ உங்களுக்கு கணக்கு எப்படி சொல்கிறதுன்னா, இப்போ ஒரு காட்டன் பீர், அதாவது ஒரு காட்டன் பீரில் வந்து பார்த்தீங்கன்னா 24 இருக்குன்னு வச்சுங்க. அந்த 24 வந்து ஒரு 15 தினார் கொடுத்து வாங்குறாங்க. 15 தினார் கொடுத்து இப்போ நான் போயிட்டு ஒரு காட்டன் எடுத்து என்னோட ரூமில் கொண்டு பீரை எடுத்து வச்சுக்கிட்டேன்னா, அப்போ அந்த நோம்பு டயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாதத்தை வந்து கடை கிடையாது. அந்த 24 பீரை வந்து நான் 15 தினாருக்கு தான் மொத்தமே வாங்கிட்டு வந்திருப்பேன். ஒரு வண்டி செலவுக்கு ஒரு 2 தினார் வச்சுங்க டாக்ஸினாவே. அப்படின்னா நமக்கு ஒரு 17 தினார் செலவு வச்சுங்க. இப்போ நம்ம அந்த நோம்பு டயத்தில் கடை மூடி இருக்கும் போது நம்ம போய் இந்த பீரை விற்கிறாங்க பார்த்தீங்களா. பீரை சரக்கு அதிகமாக எனக்கு தெரிஞ்சு இங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பீரு தான் சேல் போடுவாங்க. ஏன்னா அதுதான் பார்த்தீங்கன்னா இவங்களுக்குலாம் வந்து ரொம்ப லாபம். பீரை வாங்கிட்டு வந்து நான் இப்போ எப்படி பண்ணுவேன்னா, இப்போ 24 தான் வந்து 17 தினாருக்கு வாங்கிட்டு வந்ததை ஒரு பீரை வந்து 1.5 தினாருக்கு விற்பேன். அதாவது அந்த நோன்பு டயத்தில் கடவை அந்த ஒரு மாதம் இருக்கும் பார்த்தீங்களா, இல்லாமல் அந்த டயத்தில் வந்து ஒரு பீரை வந்து 1.5 தினாருக்கு நான் விற்க மாட்டேன். இது வரைக்கும் அப்படிலாம் நான் பண்ணதே கிடையாது நண்பா. விற்பாங்க, 1.5 தினாருக்கு விற்பாங்க. அதாவது இப்போ நான் வாங்கிட்டு வந்துட்டு நமக்கு இப்போ யாராவது பீர் வேணும்னு கேட்குறாங்க, சரக்கு வேணும்னா அவங்ககிட்ட பார்த்தீங்கன்னா 1.5 தினாருக்கு ஒரு பீரை விற்றனா அப்போனா 24 1.5 தினார் போடுங்க கணக்கு. கிட்டத்தட்ட எனக்கு தான் 24 திட்ட 30 தினாருக்கு மேலே வரும்ன்ட்டு நினைக்கிறேன். ஆமாம், அப்படின்னா பார்த்துங்க 17 தினாருக்கு வாங்கினதை எவ்வளோ காசு கொடுத்து வைக்கிறான். அதே வந்து நமக்கு இன்னொன்று பண்ணுவாங்க. எப்படின்னா, இப்போ அதிகமாக இப்போ லேபர் வேலை பார்க்குறவங்களாம் வண்டிலாம் கிடையாது, இப்போ டாக்ஸியெல்லாம் பிடிச்சி போகணும் அப்படிங்கிறதுனால என்ன பண்ணுவாங்க, இதேமாரி சரக்கு வாங்கி வச்சுக்கிட்டு அந்த நார்மல் டயத்தில் கடைலாம் ஓப்பனில் இருக்கிற டயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பீரை வந்து ஒரு தினாருக்கு விற்பாங்க. ஆனால் இப்போ வந்து நோம்பு டயத்தில் கடையே கிடையாது. ஏன்னா வாங்குறதுக்கு இடமே கிடையாது. அப்படிங்கும்போது 1.5 தினார் கொடுத்து குடிச்சாகணுங்கிற வந்து என்ன பண்ணாங்கன்னா 1.5 தினார் கொடுத்து வாங்கி குடிச்சே தான் வாங்க, வேறு ஒன்றுமே கிடையாது நண்பா. விற்கிறது வந்து தெரிஞ்சு போலீஸ் வந்து பிடிச்சாங்கன்னா அப்புறம் ஜோலி முடிஞ்சு போயிட்டு நண்பா, விற்க முடியாது. ஒரு இப்போ நான் வந்து போயிட்டு ஒரு 2 காட்டன் எடுத்துகிட்டு வந்தால் ஒரு லிமிட்டுக்கு ஓகே. ஏன்னா இது என்னோட பர்சனலுக்கு அப்படின்னு சொல்லி பில்லை வாங்கிக்கிட்டோம்னா இது என்னோட பர்சனலுக்கு, எனக்கு நான் வந்து அடிக்கடி வர முடியாது அப்படிங்கிறது, எனக்கு குடிக்கிறதுக்கு நான் வாங்கி வச்சிருக்கேன்னு சொல்லிட்டு சிம்பிளாக வந்து பார்த்தீங்கன்னா வேலையை முடிச்சிடலாம். ஆனால் பட் நீங்கள் ஒரு 5 காட்டன் ஒரு 6 10 காட்டன்லாம் எடுத்து வச்சிங்கன்னா கண்டிப்பாக கண்டுபிடிச்சிருவான், இவன் வந்து சேல் பண்ணுறதுக்கு தான். அப்போல்லாம் மாட்டினோம்னா முடிஞ்சு போயிட்டு ஃபைன் அடித்து ஜெயிலில் போட்டுருவாங்க, வேறு ஒன்றும் பண்ண முடியாது. அது விற்கிறவங்களாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ரொம்ப கேர்ஃபுல்லாக தான் விற்பாங்க. அதாவது நீங்கள் போயிட்டு இப்போ ஒருத்தவங்கள்ட்ட விற்கிறவங்க உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா அவங்ககிட்ட போயிட்டு நேரடியாக போயிட்டு எனக்கு பீர்லாம் எடுத்துருவோன்னு சொல்ல முடியாது. அவர்கிட்ட வந்து ஃபோன் அடித்து சொல்லணும். அவர் வந்து பார்த்தீங்கன்னா இடுப்பில் இல்லை ஏதாவது ஒரு பேக்கில் எடுத்துகிட்டு வந்து எங்கேயாவது தெரியாதா, அதாவது ஒரு கார் பார்க்கிங்கில் ஏதாவது யாரும் பார்க்காத மாதிரி. ஏன்னா இப்போ ஒரு நம்ம என் ரூமில் விற்கிறேன்னா பக்கத்து ரூம் வந்து நமக்கு வந்து அப்புறம் பொறாமையாக இருப்பான், இவனா விற்கிறான்ட்டு கோத்து விட்ருவாங்க. அந்த மாதிரிலாம் இருக்குங்கும்போது தெரியாத நம்ம தான் பண்ணுறது, இல்லீகலாக தான் பண்ணுறது, லீகலாலாம் கிடையாது. எதுவுமே ஆபத்து தான். சரி ஓகே வாங்க அப்படியே பார்ப்போம் என்ன நடக்குதுன்ட்டு. இப்போ பாருங்கள், சிக்னல் வந்து இப்போ வண்டி போய்கிட்டு இருக்கா, இப்போ வண்டி வரல. சிக்னல் வந்து இப்போ 5 3 வாட்டி ப்ரெஸ்அப் பண்ணி 1 2 3 4 5, நாலாவது வாட்டி க்ரீன் அடித்து அஞ்சாவது வாட்டி எல்லோ வந்துட்டு ஆறாவது வாட்டி ரெட்டு போயிட்டு இந்த மாதிரி தான் சிக்னல் வந்து நமக்கு. ஏன்னா இதுதான் நண்பா, இப்போ விட்டு விட்டு அடித்தா தான் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து சிக்னலில் வந்து நம்மளால கொஞ்சம் கேமரா வந்து கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணி போக முடியும். ஏன்னா எனக்கு நான் பஹ்ரைனில் வந்து ஸ்டார்டிங்கில் வரும்போது, அதாவது 2018லாம் எனக்கு தெரிஞ்ச சிக்னல் எப்படி இருந்துச்சுன்னா, அதாவது க்ரீனில் இருக்கும், க்ரீன்லேருந்து டேரெக்டாக எல்லோக்கு போயிட்டு எல்லோவில் வந்து டேரெக்டாக ரெட்டுக்கு போயிடும். அப்படி தான் போயிட்டு இருந்தது. அது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப மோசமான விஷயம். ஏன்னா ஒருத்தன் 120லேருந்து அங்கேருந்து வரானா இந்த இடத்துக்கு வந்துட்டுனா அவ்வளோ அடிச்சா கண்டிப்பாக கேமரா அடிக்கும் வாய்ப்பே கிடையாது. ஏன்னா எனக்கு தெரிஞ்சு நிறைய பேருக்கு அந்த மாதிரிலாம் கேமரா அடிச்சிருக்கு ஃப்ரெண்டு சர்க்கிள்லேயே. அப்படிங்கும்போது இது உங்களுக்கு ஒரு 4-5 வாட்டி வந்து விட்டு விட்டு அடிக்கும்போது நம்ம கண்ட்ரோல் பண்ணி வண்டி நிப்பாட்டிக்கலாம், இல்லைன்னா போய்க்கலாம். கூடுமான அளவுக்கு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா எல்லோவிலேயே நம்ம போயிடலாம். அதாவது நம்ம ரெட்டு இருக்குது பார்த்தீங்களா, ரெட்டுக்கு வந்து நம்ம வந்து சிக்னலை தாண்டக்கூடாது. ரெட்டுக்கு வந்து இந்த கோட்டை வந்து தாண்டி உள்ளே போயிட்டிங்கன்னா அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிரச்சனை கிடையாது. இப்போ வந்து அதே தான் போயிட்டுருக்கோம். இப்போ நம்ம ஊரெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சிக்னல் வந்து நம்பரில் விழுவும். அதாவது நம்ம ஊரில் வண்டி போனாலும் சரி, வண்டி வர இல்லைனாலும் சரி, நமக்கு வந்து ஒரு 30 கவுண்டிங் ஓடுதான், 30 கவுண்டிங் வரைக்கும் ஓடிட்டு அடுத்த சிக்னல் தான் வந்து நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா பாருங்க ஃப்ளைட்டு போகுது ஏர்போர்ட்டு, அதுக்கப்புறம் தான் சிக்னல் வந்து ஓப்பன் ஆகும். ஆனால் இங்கே பஹ்ரைனை பொறுத்தளவுக்கு எப்படி இருக்குன்னா, இப்போ வண்டி ஆட்டோமேட்டிக்காக வண்டி வந்து இப்போ அந்த ரோட்டில் இல்லைன்னா பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அந்த சிக்னல் ஆஃப் பண்ணிவிட்டு அடுத்தது ஆப்போசிட்டுக்கு பார்த்தீங்கன்னா டக்குன்னு வந்து ஆன் பண்ணி விட்டுரும். இந்த மாதிரி தான் பார்த்தீங்கன்னா ப்ராசஸ் சிக்னல் இங்கே வந்து பஹ்ரைனில் இருக்குது. சரி வாங்க நண்பா, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இதுக்கு உள்ளே வந்தாச்சு. ஓகே நண்பா, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வாங்கியாச்சு. என்ன வாங்கியிருக்கோம்னு பார்த்தீங்கன்னா ட்ரெஸ்ஸு தான் வாங்கியிருக்கோம். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா வீட்டில் வந்து பார்ட்டி, அதாவது நம்ம மேடத்தோட ஃப்ரெண்டுலாம் பார்த்தீங்கன்னா அவங்கள எல்லாரையும் கூப்பிட்டு வந்து பார்ட்டி வைக்க போகிறாங்க.
என்னன்னு தெரில, நம்ம வீட்டுக்கு பின்னாடி அந்த க்ளீன்லாம் பண்ண ஆல்ரெடி உள்ள காமிச்சிருப்பாங்க. அந்த மெத்தையெல்லாம் போட்டு சோபாலாம் போட்டு உட்காந்துருப்பாங்க. அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எடுத்து நான் கிச்சனுக்கு நடந்து போகிற சைடில் பார்த்தீங்கன்னா எடுத்து கொண்டாந்து வச்சுருக்கேன். என்னால் கிச்சனுக்கே நடந்து போக முடியல, சுற்றி சுற்றி தான் போயிட்டு வரேன். அங்கே வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஏதோ ஜேரு ஃபங்க்ஷனு ஏதோ பண்ண போகிறாங்க பேருக்கு, மேடத்தோட ஃப்ரெண்டுக்கு. அதனால தெரில. நான் வீட்டுக்கு போனால் உங்களுக்கு காமிக்கிறேன். இன்றைக்கி வீடியோ எடுக்க முடிஞ்சால் அதை எடுத்து காமிக்கிறேன். பட் எடுக்க முடியாதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா ஆனால் லேடிஸ் வருவாங்க, அதனால தான், வேறு ஒன்றும் கிடையாது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நேராக நம்ம வீட்டுக்கு போகணும். போயிட்டு 11 மணிக்கு பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஸ்கூலுக்கு போகணும். மணி வந்து பார்த்தீங்கன்னா 10:22 ஆகுது. ஒரு 35 நிமிஷத்தில் போய்டுவோம். ஏன்னா ரோட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இந்த டயத்தில் வந்து டிராஃபிக் இருக்காது, ஃப்ரீயாக தான் இருக்கும். ஏன்னா ஸ்கூல் இன்னும் வந்து முடியலை, இல்லை ஸ்கூல் ஓடிக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறனால பிரச்சனை கிடையாது. இப்போ வந்து டீ கடைக்கு கூட நேரம் போக முடியாது, ஏன்னா கடையே கிடையாது. ஏன்னா நான் பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு 15-12 நாளாக ரூமில் தான் பார்த்தீங்கன்னா டீ போட்டு குடிச்சிக்கிட்டு இருக்கேன். பால் பவுடர்லாம் வாங்கி வச்சுக்கிட்டு கடையிலலாம் டீயே குடிக்க முடியாது. ஏன்னா கடையும் கிடையாது, சாப்பாடு கடையும் கிடையாது. ஒரு தண்ணி கூட வந்து பார்த்தீங்கன்னா நம்மள வந்து ரோட்டில் வந்து ஒரு குடிக்க முடியாது, ஒரு சாப்பிட முடியாது. ஏன்னா ஃபைனு, அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஹெவி ஃபைனு. கல்ஃப் நாட்டை பொறுத்த அளவுக்கு நோன்பு டயத்தில் வந்து முஸ்லீம் வந்து எல்லோரும் நோன்பு இருப்பாங்க. பட் இந்த இந்துவில் வேறு யாரும் கிறிஸ்டின் அப்படிங்கும்போது சில அவங்களுக்கு நானும் வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட் நாள் நோன்பு இருப்பேன். பட் ஆனால் நோன்பு இல்லாத டயத்தில் நம்ம வந்து வெளில போயிட்டு சாப்பிடக்கூடாது. நம்ம ஓனருக்கு நேராக இதே தண்ணி குடிக்கிறோம், பசங்களை நேரம். பட் ஆனால் இந்த வெளியில் வந்து நம்ம வந்து பார்த்தீங்கன்னா எதுவும் பண்ணக்கூடாது. போலீஸ் பார்த்தாருன்னா டைன் அடிப்பார், வேறு ஒன்றும் கிடையாது. சரி வாங்க, அப்படியே போயிட்டு என்ன நடக்குன்ட்டு கண்டினியூ பண்ணுறேன். போயிட்டு ஸ்கூல் ட்ரிப்லாம் முடிச்சுட்டு என்ன நடக்குதுன்ட்டு பார்ப்போம். என்னன்னு தெரியல, நீ மீசையெல்லாம் ஓரம் முறுக்குறனே. ஓகே நண்பா, ஃபைனலாக பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டுக்கு வந்தாச்சு. மணி வந்து பார்த்தீங்கன்னா 2 ஆகிட்டு. இப்போ தான் பார்த்தீங்கன்னா ஸ்கூல் ட்ரிப்லாம் முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. இதுக்கப்புறம் அடுத்த அப்படியே என்ன வேலைன்ட்டு தெரில. மேடம் இதுக்கப்புறம் வெளில போக மாட்டாங்க. சாயந்தரம் நோம்புலாம் முடிச்சதுக்கப்புறம் தான் வெளில போவாங்க, அதுக்கிடையில போக மாட்டாங்க. பட் ஆனால் பையன் ஸ்பெஷல் கிளாஸ்லாம் போகிறான்ட்டு அது என்னன்னு தெரியல. ஸ்பெஷல் கிளாஸ் போனால் ரூமில் தான் இருப்பான், கூப்பிடுவான், வண்டி ஸ்டார்ட் பண்ணிப்பான். போகிற மாதிரி இருந்தால் அவனே வண்டி எடுத்து ஸ்டார்ட் பண்ணி ஏசியை போட்டு உட்காந்துட்டு கூப்பிடுவான், ஹார்ன் அடிப்பான். நான் போயிட்டு வண்டி எடுத்து வண்டி விட்டுட்டு வீட்டுக்கு வந்துடுவேன். அப்படி தான் இருக்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா என்னோடய ரூமில் வந்து ஒன்று காணும். என்னன்னு பார்த்தீங்கன்னா என்னோடய ரூமில் இருந்த கபோர்டை காணும். எங்கன்னு கேட்டிங்கன்னா ரூமில் வந்து இப்போ கொஞ்சம் எக்ஸசைஸ் பண்ணிகிட்டு இருக்கேன். அதனால் கபோர்டை உடச்சி குப்பையில் கொண்டு போட்டேன். அதில் வந்து ஒன்றுமே கிடையாது. பேக்குள்ள வந்து பாஸ்போர்ட் இருந்தது. அந்த ரெண்டுத்தையும் பார்த்தீங்கன்னா கட்டிலுக்கு கீழே கொண்டு உள்ளே போட்டேன். இப்போ கொஞ்சம் இடத்த கொஞ்சம் கிளியர் பண்ணி உங்கள் ரூமில் வந்து கொஞ்சம் எக்ஸசைஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அதனால தான், வேறு ஒன்றும் கிடையாது. மீதி வந்து என்னோடய ரூமில் வந்து வேறு ஒன்றுமே கிடையாது. டிவி வந்து நமக்கு இடைஞ்சல் கிடையாது, மேலே மாட்டியிருக்கேன். அந்த ஃபேன் வந்து பார்த்தீங்கன்னா அண்ணா ரூம்லேருந்து எடுத்து வந்தது, ஓடவே இல்லை, வீணாக போயிட்டு. அப்புறம் இந்த பக்கம் சட்டை மாட்டியிருக்கேன், ஆணி அடிச்சு. அப்புறம் இந்த பக்கம் சட்டை மாட்டியிருக்கேன். அப்புறம் இந்த பக்கம் தண்ணி. அப்புறம் அங்கே வந்து பார்த்தீங்கன்னா பிரிட்ஜ் இருக்குது, பால் போட்டு டீலாம் இருக்குது. வேறு ஒன்றும் கிடையாது, ஏன்னா கடை தான் கிடையாது, அதான் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அப்படிங்கும்போது வேறு ஒன்றும் கிடையாது நண்பா. இப்போதைக்கு அடுத்து என்ன வேலைன்னு பார்த்தீங்கன்னா இந்த பிளேட்லாம் கொண்டு இப்போ எடுத்து கிச்சனில் கொண்டு வைக்கணும். ஏன்னா சாயந்தரம் சாப்பாடு வேணும்ல, நோன்பு சாப்பிட்றதுக்கு. சாயந்தரம் நமக்கு 5:40க்கு அப்படி தான் சாப்பாடு வரும். அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா போயிட்டு பிளேட்டெலாம் எடுத்து கொண்டு கழுவி கிச்சனில் கொண்டு வச்சுட்டோம்னா சாயந்தரம் சாப்பாடு ரெடி பண்ணிட்டு பொண்ணு கூப்பிடும், எடுத்து வந்துடுவேன். ஓகேன்பா, சாயந்தரம் சாப்பாடெல்லாம் எடுத்து வந்துட்டு என்ன சாப்பாடு வருதுன்ட்டு மீட் பண்ணுறேன் உங்களை. ஓகே.
சாப்பாடு வந்து பார்த்தீங்கன்னா எடுத்துகிட்டு வந்துட்டேன். மணி வந்து 5:47 நினைக்கிறேன். ஆமாம், 47 ஆகிட்டு. இங்கே பாருங்க, நோம்பு கஞ்சி. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ரவுண்ட் கலர் சிவிட்டு மாதிரி இருக்குது, பேர் தெரில. பட் இதுவும் எனக்கு பேர் தெரில. இது வந்து பார்த்தீங்கன்னா ப்ரெட், இது பன்னு மாதிரி இருக்குது. சாப்பிட்டா தான் உள்ளுக்குள்ளே என்ன இருக்குன்னு தெரியும். இது வந்து பார்த்தீங்கன்னா சிக்கன் பிரியாணி, கொஞ்சம் சூடாக இருக்குது. எங்கடா ப்ளேட்னு பார்த்தீங்கன்னா சேட்டாக்கில் கொஞ்சம் சாப்பாடு எடுத்து கொடுத்துட்டு வந்தேன். அதனால தான் பார்த்தீங்கன்னா அவருக்கு ப்ளேட்டில் அப்படியே வச்சு கொடுத்துட்டு எல்லாத்தையும் கொஞ்சம் கொஞ்சம் நமக்கு சாப்பாடு பார்த்தீங்கன்னா இதில் எடுத்து வச்சுட்டேன். வாங்க சாப்பிட ஆரம்பிக்கும். வாங்க,
ஃபஸ்ட்டு நம்ம நோம்பு கஞ்சிலேருந்து ஆரம்பிக்கும். நல்லாயிருக்கு. நோம்பு கஞ்சி குடித்தா என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா லேட்டாக வந்து ரொம்ப தண்ணி தாகம் அடிக்குது. நம்ம ஊர்லலாம் நோம்பு கஞ்சி வந்து இது அரிசியில் ஏதோ பண்ணுவாங்கன்னு தெரில. ஆனால் இது வந்து ரவாயில் இல்லை கோதுமையில் பண்ணுறாங்கன்னு அது என்னன்னு தெரில. ஆனால் ரொம்ப தண்ணி தாகம் அடிக்குது நோம்பு கஞ்சி குடித்தா மட்டும் எனக்கு. ஓகே நண்பா, இது வந்து பார்த்தீங்கன்னா சிவிட்டு நல்லாயிருக்கு. நம்ம ஊரில் தேன் மிட்டாய் இருக்கும் பார்த்தீங்களா, அதே ஃபீல் தான். உள்ள தேன் மாதிரி இருக்குது, இனிப்பு அப்படியே அவுட்டர்லேருந்து தேன் மிட்டாய் மாதிரி இருக்குது. நம்ம ஊரில் வந்து சிவப்பு கலரில் இருக்கும், இது வந்து இந்த கலரில் இருக்குது. அடுத்து இது வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா ஆலுவா ப்ரெட்டு. உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா உருளைக்கிழங்கு வச்சுருக்காங்க, அதுதான், வேற ஒன்றும் கிடையாது. அப்படியே பார்த்தீங்கன்னா சாப்பிடும். அதுக்கப்புறம் உங்களுக்கு நான் சொல்லலை, பொண்ணை பார்த்தீங்கன்னா சலூனுக்கு அழைச்சிட்டு போயிட்டு லேட்டாக தாங்க வந்தான். நான் நாளைக்குனா இதை பார்ட்டி போயிருக்கேன், நான் வேலைக்கிழமை நைட்டு. அதனால் பார்த்தீங்கன்னா பொண்ணை வந்து பெரிய பொண்ணை சலூனுக்கு அழைச்சிட்டு போயிட்டு வந்தேன். ஓகே நண்பா, அப்படியே சாப்பிட்டுட்டு என்ன நடக்குன்ட்டு கண்டினியூ பண்ணுறேன். Okay, bye bye.
இப்போ எங்கே இருக்கோன்னு பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டுக்கு பக்கத்தில் உள்ள வாடிசேல் மாலுக்கு தான் வந்திருக்கேன். இங்கே எதுக்கு வந்திருக்கேன்னு பார்த்தீங்கன்னா பையனை பார்த்தீங்கன்னா அழைச்சி கொண்டு வந்து விட்டுருக்கேன். பார்த்தீங்கன்னா இன்றைக்கி பொண்ணு ஸ்கூலுக்கு போகல, அதனால தான் பார்த்தீங்கன்னா நம்ம மத்தியானமாக சாயந்தரமாக ஒரு 3 மணிக்கு சலூனுக்கு அழைச்சிட்டு போனோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பொண்ணோட ஸ்கூலில் கொண்டு அதை விட்டுருக்கேன். ஏதோ ஃபங்க்ஷன் போயிருக்கு, அதனால் பார்த்தீங்கன்னா கொண்டு ஸ்கூலில் விட்டுருக்கேன். பையன் வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே போயிருக்கான். ஏதோ நம்ம அவங்களோட அப்பா வந்து இதை காஃபி வாங்கிட்டு சொன்னார் போயிருக்கு, அதான் உள்ளே பார்த்தீங்கன்னா காப்பி வாங்க போயிருக்கான். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ராமிஸ் வந்து ஓப்பன் ஆக போகுது நண்பா. பார்த்தீங்கன்னா லைட்லாம் போர்டுலாம் வச்சு ராமிஸ்ன்னு எரியுது பார்த்தீங்கன்னா ரெட் கலரில். இப்போ நமக்கு என்ன ஒரு சந்தோஷம்னு பார்த்தீங்கன்னா இதனால நமக்கு வந்து ரெண்டு ஒரு நல்ல விஷயம் என்னன்னா, நம்ம இதுக்கு முன்னாடி நம்மளோட மேடம்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ராமிஸில் தான் அதிகமாக பொருள் வாங்குவாங்க மாதம் மாதம். அப்படிங்கும்போது நம்ம சன்னாத்துக்கிட்ட நம்ம அண்ணனோட ரூமுக்கிட்ட போய்ட்டு தான் பார்த்தீங்கன்னா மேடம் போய்ட்டு ராமிஸில் போயிட்டு பொருள் வாங்கிட்டு வருவாங்க. இப்போ மேடம் வந்து இப்போலாம் ரொம்ப சந்தோஷம். ஏன்னா இங்கே கிட்ட இருக்க ராமிஸ் அப்படிங்கும்போது என்னோட வீடு எங்கே இருக்குது பாருங்க, அந்த ஆளாக இருக்குது பாருங்க, அதான் நம்ம வீடு. அந்த இடத்துக்கிட்ட ஒரு அரை கிலோமீட்டர் தான் அங்கே ரோடு இருக்குது, அப்படியே போயிடுவோம். அப்படிங்கும்போது கிட்ட இருக்கும்போது நமக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு சந்தோஷமான விஷயம், வேற ஒன்றும் கிடையாது நண்பா. அதேமாரி இன்னொன்று என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ ஊருக்கு போகிறோம்னா இங்கே வந்து ஈஸியாக பொருள் வாங்கிக்கலாம். ஏன்னா கிட்டையும் இருக்குது. ராமேஸ்வரம் தான் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு சீப்பான பொருள் வந்து நம்மளால் வந்து பார்த்தீங்கன்னா வாங்க முடியும். அதுதான் ஒன்று நமக்கு சந்தோஷமான விஷயம் நண்பா. சரி ஓகே, பையன் வரட்டும். வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு போயிட்டு திரும்பி பொண்ணு எப்போ முடியுதோ பையன் கூப்பிடுவான். பையனை அழைச்சிக்கிட்டு திரும்பி நம்ம பொண்ணோட ஸ்கூலுக்கு போயிட்டு அழைச்சிக்கிட்டு போக வேண்டியதான். வண்டியில் வந்து பார்த்தீங்கன்னா பெட்ரோல் வந்து இல்லை, இன்னும் 50 ரேஞ்சு போட்டிருக்கு. பாப்போம், ரெண்டு பேரும் நடந்து போகிறாங்க, செக்யூரிட்டி ரெண்டு பேரும். சரி ஓகே நண்பா, வரட்டும். வந்ததுக்கப்புறம் என்ன நடக்குன்ட்டு கண்டினியூ பண்ணுறேன். கிளைமேட்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு கரெக்டாக இருக்குது. ஒரு கிலோமீட்டர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நேச்சுரலாக இருக்குது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதம், அதாவது இன்றைக்கி தேதி வந்து 12ன்னு நினைக்கிறேன். இந்த ஒரு மாதம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நார்மலாக வந்து போய்கிட்டு இருக்கோம். அடுத்த மாதம் ஸ்டார்டிங் பாதிலாம் பார்த்தீங்கன்னா உடம்புலாம் நல்லா வேர்க்க ஆரம்பிச்சிட்டு வெயிலும் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக ஸ்டார்ட் ஆகிடும். இப்போ வந்து நோன்பு இருக்கிறவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்லது, அதாவது ஒரு கரெக்டான டைம். ஏன்னா வெயில் கிடையாது அப்படிங்கும்போது அந்த அளவுக்கு பாடி வந்து டயர்ட் ஆகாது, ஒரு நார்மலாக போயிட்டுருக்கோம். ஆனால் பட் அந்த வெயில் டயத்தெல்லாம் இன்னும் ஒரு 10-15 வருஷம் கழிச்சுலாம் ரொம்ப கஷ்டம். அப்போல்லாம் வந்து வெயில் டைம் அப்படிங்கும்போது ரொம்ப கஷ்டப்படுவாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நார்மல் டைமாக தான் இருக்குது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா லைட்டாக குளிருது. சொட்டரோட போட்டாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, குளிருது. ஆனால் சொட்டு வந்து இந்த நைட் டைம் காலை டயத்தில் மட்டும் லைட்டாக இருக்குது. மற்றபடி இந்த மற்ற டயத்துலாம் பார்த்தீங்கன்னா நார்மலாக இருக்குது. இந்த பாருங்க, தலபாத்து போகிறாரா பைக் எடுத்துக்கிட்டு. நானும் அதான் ஒரு பிளான் பண்ணியிருக்கேன். சரி பார்ப்போம் என்ன நடக்குன்ட்டு, ஆண்டவனுக்கு தான் தெரியும். சரி 2 வருஷம் முடிச்சு சரி தலபாத்தாச்சும் விசா கேன்சல் பண்ணி ஒரு பைக்கை போட்டு இல்லை ஒரு காரை போட்டு ஃப்ரீ விசா அடித்து தலபாத்தாச்சும் நம்ம சொந்த தொழில் மாரி பண்ணோம். ஏன் இன்னொருத்தவங்கள்ட்ட வேலை பார்த்துக்கிட்டு சரி ராவு பார்க்கல கஷ்டப்பட்டாலும் அதில் கஷ்டப்பட்டாலும் நமக்கு தான் ஃபுல் காசு வரப்போகுது அப்படிங்கிற மாதிரி ஒரு பிளானில் இருக்கேன். ஆண்டவனுக்கு தான் என்ன நடக்குன்ட்டு தெரியும் நண்பா, பார்ப்போம். சரி பையன் வரட்டும் நண்பா, வந்துட்டு என்ன நடக்குன்ட்டு கண்டினியூ பண்ணுறேன். அதுக்கப்புறம் போனால் போவோம், இல்லைன்னா வீடியோ இதோட முடிச்சாலும் முடியும். என்ன நடக்குன்ட்டு பார்ப்போம். ஓகே நண்பா, பார்த்தீங்கன்னா கரெக்டாக நம்ம லொக்கேஷன் பார்த்துட்டு கரெக்டாக இந்த கடைக்கு தான் வந்திருக்கோம். இப்போ என்ன ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா கடை வந்து பூட்டி கிடக்கு. ஆள் வந்து பார்த்தீங்கன்னா காணும். நமாஸ் பண்ண பேர்க்காரா என்னன்ட்டு தெரியல. வண்டி வந்து பார்க்கிங்கே இல்லை. நானே பாருங்கள் ரோட்டில் தான் போட்டு ஒன் சைடாக போட்டு வச்சுருக்கேன். எனக்கு என்னன்னு தெரில. இந்த பாருங்க மீசை நான் அதிகமாக வந்து பார்த்தீங்கன்னா முடி வந்து அதிகமாக வைக்க மாட்டேன். அடிக்கடி பார்த்தீங்கன்னா சேவ் பண்ணிட்டேன் ரூமில் ட்ரிம்மர் வச்சுருக்கிறதுனால. இப்போ மீசையில் வந்து முடி அதிகமாக இருக்கிறதுனால காலையிலேருந்து வீடியோ எடுக்கும்போது என்ன ஆகிட்டு இருக்கும் பார்த்தீங்கன்னா இப்படி இப்படின்னு பண்ணிக்கிட்டே இருக்காங்க. ஒரு மாதிரியாக இருக்குங்க. முதல்ல நாளைக்கு முதல் வேலையை என்ன பண்ணணும்னா ட்ரிம்மர் போட்டு முதல்ல சேவ் பண்ணணும். எப்போதும் பார்த்தீங்கன்னா 2 1 போட்டு சேவ் பண்ணிக்கிட்டே இருப்பேன். இப்போ கொஞ்சம் வச்சுருக்கறனால கை ஆட்டோமேட்டிக்காக மீசைக்கு போய்கிட்டே இருக்குது. என்ன பண்ணுறது, ஆளை காணோம். அவருக்கு வந்து ஃபோன் அடிக்கணும். நம்பரு கான்டாக்ட் நம்பர் இருக்குது. நம்ம செயின் சிம் தான் சேம் சேம் இருக்குது. நான் வந்து அவருக்கு ஃபோன் அடிச்சுட்டு நடக்கிறத பார்ப்போம். இப்போ என்ன ஒரு பஞ்சாயத்து ஆகிட்டு பார்த்தீங்கன்னா கிளாஸ் வந்து பூட்டி இருக்குது. இப்போ என்ன ஆச்சுன்னா சரி பக்கத்தில் ஒரு நம்பர் இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கு ஃபோன் அடித்து கேட்டால் காலையில் 9 மணிக்கு தான் திறப்போம். அதாவது மார்னிங் 9 நைட்டு 9 வந்து க்ளோஸ் பண்ணிட்டோம் அப்படின்னு சொன்னாங்களா. நான் மேடத்துக்கிட்ட ஃபோன் அடித்து மேடம் இப்போ வந்து கடை கிடையாதான் மூடிட்டாங்க, திரும்பி காலையில் 9 மணிக்கு தான் திறப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டேன். மேடம் வந்து ஃபோன் அடித்து கேட்கும்போது இல்லை இல்லை நாங்கள் வந்து கடை வந்து பார்த்தீங்கன்னா மூட மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. பார்த்தீங்கன்னா நானே சலூன் பக்கத்தில் பார்த்தீங்கன்னா சலூன் இருக்குது. அந்த சலூன் நம்பரை வந்து பார்த்தீங்கன்னா ஃபோன் அடிச்சிருக்கேன். திரும்பி மேடத்துக்கிட்ட பேசுனதுக்கப்புறம் தெரியுது சலூன் நம்பர் பார்த்தீங்கன்னா மாற்றி அடிச்சிட்டுன்ட்டு. என்ன பண்ணுறது, பார்த்தீங்கன்னா மேடம் வந்து இப்போ ஃபோன் அடித்து பேசியிருக்காங்க. திரும்பி வந்து பார்த்தீங்கன்னா வரேன்னு சொல்லியிருக்காங்க.
இப்போ ஃபைனலாக பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ வாங்கி முடிச்சாச்சு. ஒன்றும் இல்லை, ஏதோ பசங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஏதோ ஸ்டிக்கர் மாதிரி இருக்குது. அது இதுதான், அதாவது டிசைனிங் உள்ளதான், வேறு ஒன்றும் கிடையாது. பார்த்தீங்கன்னா இப்போ அப்படியே வீட்டுக்கு போக வேண்டியதான். இத்துடன் பார்த்தீங்கன்னா வேலை முடிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா ரொம்ப டைம் ஆயிட்டு. எனக்கு தெரிஞ்சு ஓனர் வந்து பார்த்தீங்கன்னா பொண்ணை போயிட்டு வீட்டுக்கு அழைச்சிட்டு வந்திருப்பாரு அப்படின்னு ஒரு நம்பிக்கை தான். இதுக்கப்புறம் எனக்கு வேலை இருக்காதுன்னு நினைக்கிறேன். இப்படியே பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டுக்கு வேண்டியதுன்பா. அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். இதுக்கு ஒரு வீடியோ எப்போ வரும்னு தெரியல, பட் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். டாட்டா, பாய் பாய்.